வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் இப்ப சீனாவுக்கு 100 விழுக்காடு கூடுதல் வரி விதிச்சிருக்காரு. 100% கூடுதல் டாக்ஸ் போட்டிருக்காரு. நோபல் பிரைஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு, கிடைக்கல. அந்த ஆத்திரத்துல சரி டாக்ஸை போட்டாவது நம்மளுடைய கோபத்தை வந்து நம்ம கூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாரு போல. அமெரிக்காவுடைய இந்த டாக்ஸேஷனுக்கு சீனா கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? செங்கல்பட்டு பகுதியில் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசினது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. சமீபத்தில் ஒரு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றம் பக்கத்துல வாகனத்துல போகும்போது திருமாவளவன் அவர்கள் சென்ற காரு அவர் சென்ற டூ வீலர் மீது மோதிருச்சு. அதுல அவர் வந்து இறங்கி காரை விட்டு இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபம் அடைந்து கத்திருக்காரு. பிறகுதான் உள்ள திருமாவளவன் இருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. சரி, விஐபியுடைய வண்டி பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கும் கிளம்பும் போது திருமாவளவன் அவர்கள் கூட வந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த வழக்கறிஞருடைய வாகனத்தை சேதப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 3-4 நாட்களாக இந்த டிபேட் தான் நடந்துக்கு இருக்கு. இடையில விசிகவினர் என்ன பண்ணிட்டாங்க, பாலிமர் நியூஸ் தான் இதை டெலிகாஸ்ட் பண்ணது. பாலிமர் நியூஸுக்கே ஃபோன் பண்ணி நிறைய பேர் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தேனி இளமதி அப்படிங்கிறவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நாங்கள் பொறுமையா இருக்கோம், எங்களுடைய குணத்தை காட்டாம இருக்கோம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பாலிமர் சேனலை அடிச்சு உடைச்சாதான் நீங்க திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் சேனலுக்கே ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காங்க. சும்மாவே பாலிமர் நியூஸ் பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இப்படிதான் பேசுவாங்க, இப்படிதான் அவங்க நிறைய வீடியோக்கள் போடுவாங்க. இப்ப அவங்களுக்கே ஃபோன் பண்ணி விசிகாவுடைய ஒரு நிர்வாகி மிரட்டினதை சும்மா விடுவாங்களா? அந்த ஆடியோவை எடுத்து போட்டு விசிகாவை கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் தமிழக அரசாங்கம் இப்ப வரைக்கும் ஏன் இந்த கேஸ்ல ஒரு வழக்கு பதிவை கூட ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டோம் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்ப என்ன அப்படின்னா, சபீர் அகமது இருக்கார்ல, ஜேர்னலிஸ்ட் சபீர் அகமது, அவரு விசிகாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. என்னுடைய வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்ட விவகாரத்துக்கு பின்னாடி சதி இருக்கு, பாஜக RSS உடைய சதி இருக்கு, அதனால கூப்பிட்டு காவல்துறை எல்லாத்தையும் விசாரிக்கணும், இந்த செய்தியை டெலிகாஸ்ட் பண்ண மீடியாக்களையும் கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதுக்குதான் சபீர் அகமது பத்திரிகையாளர்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நியூஸை போட்டதுக்கு விசாரிக்கணுமா, விசாரணை வளையத்துக்குள்ள உட்படுத்தணுமா, என்ன பேச்சு பேசுறீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களுடைய அந்த அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சபீர் அகமதெல்லாம் இப்ப கூட்டாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சில ஜேர்னலிஸ்டுகள்லாம் சேர்ந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்குங்க. செங்கல்பட்டுல நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, செங்கல்பட்டு பகுதியில ஒரு நிகழ்ச்சியில திருமாவளவன் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்டார்ல, அது தொடர்பாக சும்மா 4 தட்டு தட்டுனாங்க, அவரு வண்டியை விட்டு இறங்கி என்னைய பார்த்து முறைச்சாரு, அதனால கூட வந்தவங்க ஒரு 4 தட்டு தட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒழுங்கா கூட அடிக்கல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு.
பாதிக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. அந்த வழக்கறிஞருடைய குடும்பத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, விசிகவினர் தொலைபேசியில மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞருடைய ஃபேமிலி பேட்டி கொடுக்குறாங்க. பத்திரிகையாளர்கள் அந்த நியூஸை டெலிகாஸ்ட் பண்ண பத்திரிகையாளரை மிரட்டுறாங்க விசிகவினர் அப்படின்னு சொல்லிட்டும் நியூஸ் வந்து இருக்கு. இந்த நேரத்தில் ஒழுங்கா கூட அடிக்கலை அப்படின்னு ஒரு கட்சியுடைய தலைவர் சொல்றது ராங்கா மோட்டிவேட் பண்ற மாதிரி ஆகாதா தொண்டர்களை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகலாம் கொந்தளிச்சு பதிவுகள் போடுறாங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் முத்தாகி இருக்கார்ல, அவர் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா வந்திருக்காரு. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கரோட மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர்? நமக்கு பாகிஸ்தானாலே ஆகாது, ஆப்கானிஸ்தான்காரங்களுக்கு அதை விட பாகிஸ்தானாலே ஆகாது போல, அவ்வளவு டென்ஷனா இருக்கானுங்க பாகிஸ்தான் மேல ஆப்கானிஸ்தான். இப்போ முத்தாகி என்ன சொல்லியிருக்காருன்னா, we always stand with India, we will never go against India, we won't allow anti India activity in Afghanistan அப்படின்னு சொல்லிட்டு முத்தாகி பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது எப்போதுமே இந்தியாவுடைய பக்கம் தான் நிற்போம், இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் எப்போதுமே போக மாட்டோம், இந்தியாவுக்கு எதிரான காரியங்களை ஆப்கானிஸ்தானில் நடக்க நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தாகி பேட்டி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, மோடி கவர்மெண்ட் தாலிபான்களை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிரான பாகிஸ்தான்காரங்கள் இருக்காங்கல்ல, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதிகள், அவனுங்களை தாலிபான்களை வச்சு போட்டு தள்ளிக்கு இருக்காரு மோடி கவர்மெண்ட், மோடியுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட் வருது. இந்த சூழல்ல இப்போ ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டரை இந்தியா ஃபாரின் மினிஸ்டர் சந்தித்து ஆலோசனை நடந்திருக்கு. இந்தியா வந்த முத்தாகிய நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை welcome பண்ணி ஒரு முக்கியமான ஆலோசனை நடந்திருக்கு. இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.